சென்னை ராயப்பேட்டை பக்சியலை தெருவைச் சேர்ந்தவர்தான் ஜாவித் சைபுதீன், வயது 32. இவர் பர்மா பஜாரில் சொந்தமாக செல்போன் விற்பனை கடை நடத்தி வருகிறார். இவர் வெளிநாடுகளில் இருந்து எலக்ட்ரானிக் பொருட்களை மொத்தமாக வரவழைத்து தனது கடையில் விற்பனை செய்து வருகிறார். ஜாவித் சைபுதீனுக்கு மனைவி மற்றும் 2 குழந்தைகளும் உள்ளனர். இதற்கிடையே முகம் தெரியாத பெண் ஒருவர் ஜாவித் சைபுதீனிடம் செல்போன் வழியாக அடிக்கடி மெசேஜ் மற்றும் வாட்ஸ்அப் கால் மூலம் பேசி வந்துள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட நட்பு ஒரு கட்டத்தில் காதலாக மாறியுள்ளது. ஆனால் எதிர்முனையில் பேசிய இளம்பெண் தன்னுடைய புகைப்படத்தை அனுப்பாமல் நேரில் சந்திக்கலாம் என பேசி இளம் தொழிலதிபரான ஜாவித் சைபுதீனை தன் வசப்படுத்தியும் உள்ளார். அதன்படி கடந்த 17ஆம் தேதி ஜாவித் சைபுதீனை தொடர்பு கொண்டு பட்டினப்பாக்கம் கற்பகம் அவென்யூ 2வது தெருவில் தனது உறவினர் ஒருவரின் வீட்டில் நடக்கும் நிகழ்ச்சிக்கு வந்துள்ளேன், நீங்கள் வந்தால் இருவரும் வெளியே சென்று தனிமையில் சந்திக்கலாம் எனவும் கூறியிருக்கிறார். பல நாட்கள் செல்போனில் பேசிய பெண் தன்னை நேரில் சந்திக்க அழைத்ததும் இளம் தொழிலதிபரான ஜாவித் சைபுதீன் தனது காரை எடுத்துக்கொண்டு அவசர அவசரமாக சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளார். பின் அந்த பெண்ணை தொடர்பும் கொண்டுள்ளார். அப்போது அவரோ, உங்களை நான் பார்த்துவிட்டேன், எதிரே உள்ள காரில்தான் அமர்ந்திருக்கிறேன், வாருங்கள் என கூறியிருக்கிறார். உடனே ஜாவித் சைபுதீன் தன்னுடைய காரை நிறுத்திவிட்டு இளம்பெண் அழைத்த அந்த காருக்குள் சென்று உள்ளே அமர்ந்து தனது காதலியை நேரில் பார்த்து சந்தோஷத்தில் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென காரின் அருகே வந்த 4 பேர் ஜாவித் சைபுதீனை கத்தி முனையில் மிரட்டி காரில் கடத்தி சென்றுள்ளனர். அப்போது அவரிடம் இருந்து 2 செல்போன்கள், 10,000 ரூபாய் பணம், அவரது கார் சாவியையும் பறித்து கொண்டுள்ளனர். உன்னை உயிரோடு விட வேண்டும் என்றால் 50 லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும், இல்லை என்றால் கொலை செய்து விடுவோம் என மிரட்டியுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த ஜாவித் சைபுதீன், நீங்கள் கேட்ட பணத்தை கொடுத்து விடுகிறேன், என்னை விட்டுவிடுங்கள் என கூறியுள்ளார். பின்னர் அவரது செல்போனில் மனைவி மற்றும் சகோதரனை தொடர்பு கொண்டு வெளிநாட்டிலிருந்து பல கோடி மதிப்புள்ள எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்துள்ளது, அதை எடுக்க அவசரமாக 50 லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுகிறது என தெரிவித்திருக்கிறார். அதன்படி 2 தவணையாக 50 லட்சம் ரூபாய் பணத்தை உறவினர்கள் மூலம் கடத்தல் கும்பல் பெற்றுள்ளது. யாருக்கும் சந்தேகம் வராதபடி ஜாவித் சைபுதீனின் காரையே பயன்படுத்தி அந்த பணத்தை கடத்தல் கும்பல் வாங்கி வந்துள்ளது. இதன் பின்னர் இளம்பெண்ணுடன் நெருக்கமாக இருப்பது போன்ற சில புகைப்படங்களை அவர்களை மிரட்டி பல கோணங்களில் அந்த கும்பல் எடுத்துள்ளது. இது குறித்து வெளியே சொன்னால் இளம்பெண்ணுடன் நெருக்கமாக இருக்கும் இந்த புகைப்படத்தை வெளியிட்டு இளம்பெண் மூலமாகவே புகாரளித்து குடும்பத்தை பிரித்து விடுவோம் என மிரட்டி சேத்துப்பட்டு மேம்பாலம் அருகே இறக்கிவிட்டுள்ளனர். உனது காரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பத்திரமாக நிறுத்தி வைத்துள்ளோம், எடுத்துச் செல் என்றும் கூறியுள்ளனர். உயிர் பிழைத்தால் போதும் என்று இளம் தொழிலதிபரான ஜாவித் சைபுதீன் அவரிடமிருந்து தப்பித்து வந்துள்ளார். பிறகு நடந்த சம்பவத்தை வெளியே சொல்ல முடியாமலும் தவிர்த்து வந்துள்ளார். பிறகு நண்பர்களின் அறிவுறுத்தல்படி நடந்த சம்பவத்தை மயிலாப்பூர் துணை கமிஷனரிடம் ஜாவித் சைபுதீன் புகாரளித்துள்ளார். பட்டினம்பாக்கம் போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தவும் உத்தரவிட்டார். பட்டினம்பாக்கம் போலீசார் சிசிடிவி பதிவுகளை பெற்றும் இளம் தொழிலதிபரிடம் பேசிய இளம்பெண்ணின் செல்போன் எண்ணை வைத்தும் தீவிரமான விசாரணை நடத்தினார்கள். அதில் வேலூரை சேர்ந்த சோனியா என்ற பட்டதாரி இளம்பெண் தான் தொழிலதிபரை மயக்கி தனது ஆண் நண்பருடன் சேர்ந்து 50 லட்சம் ரூபாய் பணம் பறித்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் செல்போன் சிக்னல் உதவியுடன் வேலூரில் பதுங்கியிருந்த சோனியாவை அதிரடியாக நேற்று முன்தினம் இரவு கைது செய்தனர். அவரை சென்னைக்கு அழைத்து வந்து கடத்தல் குறித்தும் விசாரணை நடத்தினார்கள். வேலூர் மாவட்டம் குடியத்தம் பகுதியை சேர்ந்தவர்தான் சோனியா, வயது 31. பட்டதாரியான இவர் சென்னையில் வாலிபர் ஒருவரை காதலித்திருக்கிறார். ஆனால் அந்த நபரோ சோனியாவுடன் நெருக்கமாக இருந்துவிட்டு கலட்டிவிட்டிருக்கிறார். இதனால் ஏற்பட்ட காதல் தோல்வியால் சோனியா போதைக்கும் அடிமையாகியுள்ளார். பார்களுக்கு வந்து செல்லும் போது கடத்தல் கும்பல் ஒன்று அறிமுகமாகியுள்ளது. அவர்களுடன் சோனியா நட்பை வைத்துக்கொண்டு இரவு பார்களில் வசதியான நபர்களை மற்றும் இளம் தொழிலதிபர்களை தன்னுடைய காதல் வலையில் வீழ்த்தி தனிமையில் இருக்கலாம் என நட்சத்திர ஓட்டல்களுக்கு அழைத்துச் சென்று தனது நண்பர்கள் 4 பேருடன் கத்தி முனையில் மிரட்டி பணம் பறித்து வந்ததும் தெரிய வந்தது. ராயப்பேட்டை சேர்ந்த இளம் தொழிலதிபரான சைபுதீனையும் இதே பாணியில்தான் மிரட்டி பணம் பறித்துள்ளனர். கடத்தல் திட்டத்தை போட்டு கொடுத்து 4 நண்பர்களுக்கும் தலா 10,000 ரூபாய் கொடுத்தும் உள்ளார். கஞ்சா போதைக்கு அடிமையானதால் 10,000க்கு ஆசைப்பட்டு இளம் தொழிலதிபரை கடத்தி பணம் பறித்ததாக விசாரணையின் போது வாக்குமூலம் அளித்ததாக போலீசார்களும் தெரிவித்துள்ளனர்.